ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு ஆயிடுச்சுனாலே அவங்க வந்து age atten பண்ணலைன்னா ஒரு கவலை இருக்குங்க. எல்லா தாய்மார்களுக்கும் இருக்கக்கூடிய கவலை தான். அந்த கவலையை போக்கக்கூடிய ஒரே மருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மருந்து தான். இதை வந்து நைட்டு படுக்க போக முன்னாடி ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. படுது காலையில் வெறும் வயிற்றுல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் குடிக்கணும். இந்த ஒரு இந்த மருந்தை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்குள்ளேயே அவங்க வந்து age atten பண்ணிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் உண்மை. irregular பீரியடும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து சரியாகிடுங்க. இந்த மருந்தை யாரெல்லாம் குடிக்கலாம் யாரெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு வீடியோட எண்டில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த மருந்து ரெடி பண்ணுறதுக்கு என்னெல்லாம் வேணும்னு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கருப்பட்டி தேவைங்க. இந்த அளவுக்கு நல்ல பெரிய கருப்பட்டியாக பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கருப்பட்டியாக எடுத்துக்கோங்க. நாட்டு கருப்பட்டியாக எடுத்துக்கோங்க. சாதாரண சக்கரை கருப்பட்டியாக எடுத்துக்காதீங்க. நல்ல நாட்டு கருப்பட்டியாக எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கருப்பட்டி எடுத்துட்டீங்க அப்படின்னா ஐம்பது கிராம் அளவுக்கு கரெக்டாக வந்து நாட்டு சுக்கா எடுத்துக்கோங்க. நல்ல காஞ்ச சுக்கா எடுத்துக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலு டம்ளர் அளவுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு ரெண்டு டம்ளர் தான் தேவை. அது நல்லா வந்து வேகணும். அதுக்காக கருப்பட்டியை இந்த ஒன்று ரெண்டு துண்டாக இந்த மாதிரி உடச்சி அதோட சேர்த்துக்கோங்க. சுக்கை பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இடித்து தூள் பண்ணி பவுடராகவும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாலு டம்ளர் தண்ணியில் சேர்க்குறோம். அது நல்லா வற்றி இந்த அளவுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வந்து வேக விட்டுருங்க. வேக விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தாங்க இந்த மருந்து ரெடி பண்ணுறது அவ்வளோ ஈஸிங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிற காலகட்டத்தில் வந்து சீக்கிரமாகவே சில குழந்தைங்க வந்து age atten பண்ணிடுறாங்க. சில குழந்தைங்க வந்து ரொம்ப லாங் ஆகிட்டே இருக்கும் age atten பண்ணுறது. age atten பண்ணுறது லேட் ஆனாலே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ் வந்து அவங்களுக்கு அதிகமாக இல்லை. ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் வந்து ஹார்மோன்ஸ் வந்து அதிகமாக வந்து அவங்களுக்கு கிடைக்காத காரணத்தினாலையும், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுடைய ரத்த அளவு வந்து கம்மியாக இருக்கிறதுனாலையும் வந்து அவங்க age atten பண்ணாமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த ஒரு மருந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா இதை வந்து மூணு வே மூணு நாளைக்கு சாப்பிடணும். இன்றைக்கி நைட்டு வந்து ஒரு டம்ளர் குடிச்சிட்டிங்கன்னா மறுநாள் காலையில் ஒரு டம்ளர், அதே மாதிரி மறுபடியும் ஒரு கருப்பட்டி ஒரு சுக்கு எடுத்துகிட்டு அதே மாதிரி மூணு நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாரத்துலேயே அவங்க வந்து age atten பண்ணிடுவாங்க. இது நூறு சதவீதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உண்மை. irregular period உள்ளவங்களும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் கரெக்டாக வந்து இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ரெகுலர் பீரியடாக சர்க்கிள் வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்க அப்படின்னா irregular பீரியட்னால ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ட்ரிங்க் வந்து ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக சான்ஸ் இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து குழந்தை வந்து ஈஸியாக தரிக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. இது யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பத்து வயசுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகள் தான் சாப்பிடக்கூடாது. மற்றபடி எல்லாருமே இதை சாப்பிடலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்குல்ல. Thanks for வாட்சிங்.